பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மார்கழி மாதம் ஆண்டாள் அருளச் செய்த திருப்பாவை 13வது பாடல் பாசுரம். புள்ளின்வாய் கீண்டனை பொல்லா அரக்கனை கிள்ளி கிளந்தனை கீர்த்திமை பாடி போய் பிள்ளையாய் எல்லோரும் பாவை களம்புகார் வெள்ளி எழுந்து வேழன் உறங்கிற்று புள்ளின் சிலம்பினகான் போதரை கண்ணினையாய் குள்ள குளிர குடிந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தையோ பாவை நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோ எம்பாவா என்று ஆண்டாள் நாச்சியார் மார்கழி மாதம் 13வது நாளில் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். ராமனாக பிறவி எடுத்த போது இலங்கை மன்னன் ராவணன் என்னும் அரக்கனினுடைய தலையை கிள்ளி எறிந்தான். கண்ணனாக பிறவி எடுத்த போது தன்னை கொல்ல ஒரு பறவை வடிவம் தாங்கி வந்த பகாசூரன் என்னும் அரக்கனின் வாயை கிழித்தான். இப்படிப்பட்ட புகழையெல்லாம் பாடி எல்லா பெண்களும் பாவை நோன்பு நோர்க்கும் இடத்திற்கு சென்று விட்டார்கள். வேடன் என்னும் கோள் அஸ்தமித்து விட்டது, வெள்ளி என்னும் கோள் உதயமாகி விடிந்து விட்டதை அறிவித்து புள்ளிலங்கள் கூவுகின்றன. மலரை போன்ற கண்களை உடையவளே, உனது கள்ளத்தனத்தை விட்டுவிடு. இந்த நல்ல நாளிலே எங்களோடு சேர்ந்து உடலும் உள்ளமும் குளிரும்படி நீரிலே மூழ்கி நீராடாமல் படுக்கையில் கிடக்கிறாயே என்று ஆண்டாள் நாச்சியார் மார்கழி மாதம் 13வது நாளில் பெண்களை கேட்பதாக சொல்லுது. மனித சரீரத்தில் இருக்கக்கூடிய வாழக்கூடிய நாம் உடல்லே உயிர் இருக்கிற வரையும் தான் மரியாதை நமக்கு. அந்த உயிர் போய்விட்டதென்றால் நம்மை மதிப்பக்க மாட்டார்கள். ஆகவே இந்த உயிரை வளர்ப்பதற்கு மார்கழி மாதத்தில் காலை வேளையிலே எழுந்து பாட வேண்டும் என்கிற எண்ணத்தை விதைக்கிற ஒரு அற்புதமான பாசுரம்.
மார்கழி மாதம் 13வது நாளில் மாணிக்கவாசக பெருமான் அருளச் செய்த திருவெம்பாவை பாடல்ல அவர் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். பைங்குவல கலர் மலர் செங்கமலை பைம்போதில் அங்கம் குறுகி பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவ வார்வந்த சார் அதனால் எங்கள் பிராட்டியும் எம் கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவ புக பாய்ந்து பாய்ந்து நன் சங்க சிலம்பு சிலம்ப கலந்து பக கொக்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கை பூம்புனல் பாய்ந்தேலோ எம்பாவாய் என்று மாணிக்கவாசகன் திருவண்ணாமலையிலே அண்ணாமலை ஆரையும் உண்ணாமலை அம்மையாரும் நினைத்து பாடுறார். பொய்கை குளத்திலே நீராட போகும் இளம் பெண்கள் அந்த பொய்கையின் சிறப்பை இந்த பாடலிலே வியந்து பாராட்டுவதாக மாணிக்கவாசக பெருமான் சொல்றார். குளத்திலே பசுமையும் கருமையும் கலர்ந்த நிறமுடைய குவளை மலர்களும் மலரத் துடிக்கும் நிலையிலே உள்ள செந்தாமரை மலர்களும் நீரில் வாழும் பறவைகளும் காணப்படுகின்றன. பறவைகளால் சலசலப்பு உண்டாகின்றது. தங்கள் அழுக்கு போக அங்கே பலர் நீராட வருகிறார்கள். ஆகவே இந்த பொய்கை எமது இறைவியும் இறைவனும் போல் காணப்படுகிறது. இப்படிப்பட்ட மடுவில் குளத்திலே மூழ்கி பாய்ந்து நீராடுவோம். அவ்வாறு நீராடும் போது நமது கைகளில் அணிந்துள்ள சங்கினை அறுத்து செய்யப்பட்ட வளையல்களின் கால்களில் அணிந்துள்ள சிலம்புகளும் ஓசையிடுகின்றன. மார்பகங்கள் மகிழ்ச்சியால் பொங்கி பூரிக்கின்றன. அனைவரும் மூழ்கி நீராடுவதால் குளத்திலே நீர் மேலே எழுகின்றது. இப்படிப்பட்ட சிறப்பு நிறைந்த பொய்கையில் பாய்ந்து நீராடுவோமாக என்ற ஒரு செய்தியை சொல்லுது. புனித நீரிலே மூழ்கி நீராடுவது இறைவன் அருளால் மூழ்குவதற்கு ஒரு அடையாளமாக கொள்ளப்படுது. எதுக்கு காலையில் குளிச்சுட்டு கோயிலுக்கு போகிறேன்னா இதுதான். அப்போ உடம்பு சுத்தமாக அழுக்கு இல்லாமல் புற அழுக்கெல்லாம் நீக்கணும். அக அழுக்கு நம்ம நீக்கணும். புற அழுக்கை நீக்கினாதான் அக அழுக்கு அக வந்து நமக்குள்ள குறியப்படுவான். அக நிலையிலே இருக்கிற நீடித்து இருக்கக்கூடிய இறைவன் வந்து நமக்கு அருள்பாலிப்பான் என்ற செய்தியை மாணிக்கவாசக பெருமான் மார்கழி மாதம் 13வது நாள் பாடலில் சொல்கிறார். திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் அருளச் செய்த திருவருட்பாவில் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்க்கை அனைவரும் அடைய வேண்டும் என்பதற்காக ஞானசரியை இல்லை 13வது பாடலில் ஒரு அற்புதமான பாடலின் மூலம் நம்ம மார்கழி மாதத்திற்கு நாம் 13வது நாளில் உணர்ந்து கொள்ள செய்தி, தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி அது. உண்மை உரைக்கிறேன் இங்கு வந்தடைமீன் உலகீர், உரை இதனால் சந்தேகம் உளறி வழியாதீர், எம்மையான் என நினையோர் எல்லாம் செய் வல்லன் என்னுள்ளே அமர்ந்திருக்கிறான், இதுகேன்மீன் நீவீர் தன்மையோடு சுத்த சிவ சன்மார்க்க நெறியிலே சார்ந்து விரைந்து விரையுமீன் சத்திய வாழ்வளிக்க கண்மை தரும் ஒரு பெரும் சீர் கடவுள் என புகழும் கருணை நிதி வருகின்ற தருணம் இதுதானே என்று பாடுகிறார். பாருங்க, லாஸ்ட்ல அவர் முடிக்கும் போது கருணை நிதி வருகின்ற தருணம் இதுதானே, ஏக இறைவன் நாம் மரணமில்லா பெருவாழ்வை அடைவதற்காக நமக்குள்ளாகவே வருகிறார். இறைவன் எங்க இருக்கிறாரு? கோயிலில் இருக்காரா? இல்லை, எங்க இருக்காரு? உனக்குள்ளாகவே இருக்கிறார், மனசுக்குள்ளே இருக்கிறார். அதுதான் சொல்றாங்க, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். நம்ம எங்க நம்ம மனசுல போய் தட்டுறோம்? அவன் மனசுல இவன் மனசுல இவங்கெல்லாம் செய்வாங்களா அவங்கெல்லாம் செய்வாங்களா? யாரும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. நமக்கு பசித்தால் நாம் தான் உணவு கொள்ள வேண்டும். நமக்கான தேவைகளை நாம் தான் நிறைவேற்றி கொள்ள வேண்டும். பிரித்தியாரிடம் பிறரிடம் பிச்சை எடுக்க கூடாது. அதனால தான் பாடுறாங்கல்ல, பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே. மற்றவங்க போடுற பிச்சை என்னைக்குமே நமக்கு ஈடாகாது. அது எவ்வளோதான் இறைவன் போடுகிற பிச்சை, இறைவனுடைய அகத்திலிருந்து வரக்கூடிய அருள். அதை தான் சொல்றார் வள்ளல் பெருமான். உண்மை உரைக்கிறேன் இங்கு வந்தடைமீன் உலகீர், உரை இதனால் சந்திகித்து உளறி வழியாதீர்ன்றார். ஆகவே இந்த மார்கழி மாத பாடல்ல அன்னை ஆண்டாள் பாடக்கூடிய அற்புதமான பாடலான திருவருட்பாவையும், மாணிக்கவாசக பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவெம்பாவையும், வள்ளல் பெருமான் அவர்கள் பாடக்கூடிய திருவருட்பாவிலே வரக்கூடிய ஞானசரியை பாடலை யார் படிக்கிறார்களோ யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு முக்தி பாலிக்கும், மரணமில்லா பெருவாழ்வு அவர்களுக்கு கிடைக்கும், மோட்ச வீட்டுக்கு செல்வார்கள் என்பது உண்மை, சத்தியம் சத்தியம் என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.